ஒட்டுமொத்த பெண்களும் வந்துட்டு ஒரே அடியா எதிர்த்து நின்ன ஒரு படம் தான் இருட்டு அறையில் முரட்டு குத்து. இந்த படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க யாஷிக ஆனந்த். இந்த படத்துக்கு அப்புறமா வந்துட்டு இவங்களுக்கு Bigg Boss அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த Bigg Boss வீட்டுக்குள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா யாஷிக ஆனந்த் அப்படின்னு சொல்லி சொன்னாலே தமிழகத்துல முக்காவாசி மக்களுக்கு தெரிகிற அளவுக்கு பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்க. தற்போது இவங்க தமிழ் சினிமாவில இரண்டு படங்கள்ல நடிப்பதற்கு கமிட் ஆகியிருக்காங்க. அதை விட ரொம்ப பிஸியா தற்போது தன்னுடைய புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிடுவதில் ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க யாஷிக ஆனந்த். ரொம்பவே கவர்ச்சியான புகைப்படங்களை தினம் தினம் சமூக வலைதளத்துல அப்லோட் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இதனால கடுப்பான ரசிகர்கள் இவங்களை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்ப பார்த்தாலும் கவர்ச்சியான புகைப்படம், இதுதான் உன் வேலையா அப்படி இப்படின்ட்டு எல்லாருமே இவங்களை பயங்கரமா வந்துட்டு திட்டி தீர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களும் ரசிகர்களை திட்டவே ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க அம்மா இப்படிதான் பார்க்க கத்து கொடுத்தாளா அப்படின்னு ரசிகரை கேட்க, அதுக்கு ரசிகர் வந்துட்டு உங்க அம்மா உன்னை இப்படிதான் ட்ரெஸ் போட கத்து கொடுத்தாளா அப்படின்னு திருப்பி கேட்க, இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல வந்துட்டு பயங்கரமான பிரச்சனைகளே வர ஆரம்பிச்சிடுச்சு. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமாவும் தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை சமூக வலைத்தளத்தில் போடுவதை ரொம்ப வாடிக்கையா வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு ரசிகர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்தியாவோட மியா கலிஃபா யாஷிகா ஆனந்த் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. மியா கலிஃபா ஒரு ஆபாச பட நடிகை அப்படின்றது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சோ அதனால பயங்கரமான கடுப்பாயிட்டாங்க நம்ம யாஷிகா ஆனந்த். அவரை பயங்கரமா பச்சை பச்சையான வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வார்த்தையெல்லாம் வந்துட்டு ஆண்களே பேசுறதுக்கு ரொம்பவே கூச்சப்படுற வார்த்தை. அதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா வந்துட்டு அசிங்க அசிங்கமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா எந்த ஒரு நடிகையும் சமூக வலைத்தளத்தில் இந்த அளவுக்கு அசிங்கமா பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கப்புறம் வாய்ப்பும் வராது. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கேவலமா வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கவர்ச்சியான புகைப்படங்களை போட்டா இப்படிப்பட்ட ரசிகர்கள் வந்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணதான் செய்வாங்க. அவங்க எத்தனை பேர் இவங்க திட்டுவாங்கன்னு தெரியல. இதுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் மறுபடியும் அவங்கள திட்டி தீர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக வலைத்தளத்துல யாஷிகா பண்ணது சரியா தவறா அப்படின்ற விஷயத்த நீங்களே வந்துட்டு கருத்துக்களா தெரிவிச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.